இது கொடுங்கோன்மை, இது ஏற்கத்தக்கது அல்ல. இது நாட்டினுடைய இறையாண்மைக்கு, ஒருமைப்பாட்டுக்கு நேர் எதிரானது. இது ஒவ்வொரு தேசிய இனங்களுக்கும் உரிமை இருக்கு. அதனாலதான் மாநில தன்னாட்சிங்கிற முழக்கமே வந்தது. அதை முன்வைத்து போராட்டங்களும் வந்தது.
மத்திய அரசு வந்து இந்திய வந்து திணிக்கல, புரியுதுங்களா? இந்திய வந்து ஃபோர்ஸ் பண்ணி படிக்கல. மூணாவது மொழியா தான் எனி லாங்குவேஜ், அது இந்தியா இருக்கலாம், தமிழா இருக்கலாம், கன்னடாவா இருக்கலாம், உருது இருக்கலாம், எனி லாங்குவேஜ், இல்ல பிரெஞ்சா இருக்கலாம். ஸோ அதுதான் கான்செப்ட். அது வந்து புரியாம வந்து இவங்க வந்து அரசியல் பண்றாங்க இந்தியை வச்சு வரும்போது. அந்த ரீசன் தான் இவங்க எதிர்க்க காரணம். அதுல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவது மொழி வந்து ஹிந்தி தான் இருக்குது, ஹிந்தி தான் இருக்குது. ஆனா எங்க வெளியில வந்து அவங்க பேசுறது ஹிந்தியை எதிர்க்கணும்னு. ஆமா, ஏழை படிக்கணும்ன்றதுக்காக அதுக்கு தடை பண்றாங்க. ஸோ அதான் அரசியல் தான் எல்லாமே. ஸோ அவங்க வீட்டுல எல்லாரும் படிக்கிறாங்க. ஸோ கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒரு மூணாவது லாங்குவேஜ், எந்த லாங்குவேஜ்னா படிக்கலாம், அது ஹிந்தியா இருக்கலாம் இல்ல கன்னடாவா இருக்கலாம். பட் இந்தியா இருந்தா நல்லா இருக்கும், அவ்வளவுதான். பட் அவங்க சாய்ஸ் தான் அது கூட. மத்திய அரசு இதை சொல்லல, பட் இதை அரசியல் பண்றாங்க திமுக நம்ம ஊர்ல, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. எல்லா அரசியல்வாதி பையனும் ஈவன் சீமான் கூட பேசுற அப்படி, தமிழை பத்தி தான் பேசுற அப்படி. ஆனா அவரோட பையன் வந்து லாங்குவேஜ் என்ன படிக்கிறாருன்னா ஹிந்தி தான் படிப்பாரு போல. அதான், வேற ஒன்றும் இல்லை. இதான் ரீசன். இல்ல அரசியல் தான், ஓட்டுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. ஸோ மத்திய அரசை எதிர்த்து எதிர்த்து இங்க மைனாரிட்டியோட ஓட்டை வாங்குறதுக்கு மட்டும்தான் இவங்க நம்ம ஊர்ல அரசியல் பண்றாங்க. அந்த மைனாரிட்டி ஓட்டு வாங்கணும்னா வந்து பிஜேபி எதிர்க்கணும். பிஜேபி எதிர்க்கணும்னு அதுலயும் ஒரு சிலர் எதிர்க்கணும்னு அவசியம் இல்லை. பட் இவங்க அதை எதிர்க்கிறதுக்கு இவங்க வந்து துணை போறாங்க, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. ஸோ இது முழுக்க முழுக்க காரணம் அரசியல் தான். திமுக ஓட்டு வங்கிக்காக இதெல்லாம் பண்றாங்க. மத்திய அரசு வந்து இந்திய வந்து திணிக்கல, புரியுதுங்களா? இந்திய வந்து ஃபோர்ஸ் பண்ணி படிக்கல. மூணாவது மொழியா தான் எனி லாங்குவேஜ், அது இந்தியா இருக்கலாம், தமிழா இருக்கலாம், கன்னடாவா இருக்கலாம், உருது இருக்கலாம், எனி லாங்குவேஜ், இல்ல பிரெஞ்சா இருக்கலாம். ஸோ அதுதான் கான்செப்ட். அது வந்து புரியாம வந்து இவங்க வந்து அரசியல் பண்றாங்க இந்தியை வச்சு வரும்போது. அந்த ரீசன் தான் இவங்க எதிர்க்க காரணம். அதுல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவது மொழி வந்து ஹிந்தி தான் இருக்குது, ஹிந்தி தான் இருக்குது. ஆனா எங்க வெளியில வந்து அவங்க பேசுறது ஹிந்தியை எதிர்க்கணும்னு. ஆமா, ஏழை படிக்கணும்ன்றதுக்காக அதுக்கு தடை பண்றாங்க. ஸோ அதான் அரசியல் தான் எல்லாமே. ஸோ அவங்க வீட்டுல எல்லாரும் படிக்கிறாங்க. ஸோ கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒரு மூணாவது லாங்குவேஜ், எந்த லாங்குவேஜ்னா படிக்கலாம், அது இந்தியா இருக்கலாம் இல்ல கன்னடாவா இருக்கலாம். பட் இந்தியா இருந்தா நல்லா இருக்கும், அவ்வளவுதான். பட் அவங்க சாய்ஸ் தான் அது கூட. மத்திய அரசு இதை சொல்லல, பட் இதை அரசியல் பண்றாங்க திமுக நம்ம ஊர்ல, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. எல்லா அரசியல்வாதி பையனும் ஈவன் சீமான் கூட பேசுற அப்படி, தமிழை பத்தி தான் பேசுற அப்படி. ஆனா அவரோட பையன் வந்து லாங்குவேஜ் என்ன படிக்கிறாருன்னா ஹிந்தி தான் படிப்பாரு போல.
அதான், வேற ஒன்றும் இல்லை. இதான் ரீசன். இல்ல, அரசியல் தான், ஓட்டுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. ஸோ மத்திய அரசை எதிர்த்து எதிர்த்து இங்க மைனாரிட்டியோட ஓட்டை வாங்குறதுக்கு மட்டும்தான் இவங்க நம்ம ஊர்ல அரசியல் பண்றாங்க. அந்த மைனாரிட்டி ஓட்டு வாங்கணும்னா வந்து பிஜேபி எதிர்க்கணும். பிஜேபி எதிர்க்கணும்னு அதுலயும் ஒரு சிலர் எதிர்க்கணும்னு அவசியம் இல்லை. பட் இவங்க அதை எதிர்க்கிறதுக்கு இவங்க வந்து துணை போறாங்க, அவ்வளவுதான், வேற ஒன்றும். ஸோ இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அரசியல் தான். திமுக ஓட்டு வங்கிக்காக இதெல்லாம் பண்றாங்க.